மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா முன்னாடி ராகவன் வந்து தள்ளாடிக்கிட்டு எல்லா உண்மையும் வந்து உளர்றாப்புல. அதை கேட்டு வந்து வீரா அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் வந்து கீழே வந்து யாருக்கும் தெரியாமல் பொருளை தட்டி விட்டுறாங்க. வேகமாக வர்றப்ப டக்குன்னு மாறனும் வீராவும் ரெண்டு பேரும் எந்திரிக்கிறாங்க. ஆமாம், எதுக்காக வந்து நீ இந்த நேரத்தில் வந்து எல்லாத்தையும் தட்டி விட்டு உடச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, ஏ சும்மா நீ இன்னும் தூங்கலையா, என்ன சத்தம்னு தெரில, நான் கீழே போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாறன் கீழே வராங்க. வர்றப்ப தான் வந்து பார்த்தா எங்கே யாரையுமே காணோம். அப்படிங்கிறப்ப தான் வந்து வாசலில் வந்து ரூம் வாசலில் ஒரு பொருள் கீழே விழுந்திருக்கதை வந்து புரியுது. இது இந்த இவ்வளோ பெரிய பொருள் காற்றடிச்சா கீழே விழாது, நிச்சயமாக வந்து யாரோ தட்டி விட்டுட்டு தான் போயிருக்காங்க. என்ன ஏதுன்னு போய் முதல்ல மொட்டை மாடியில் ஏறி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வந்து மாறன் வந்து போயிட்டுருக்காங்க. கீழே கரெக்டாக பார்த்தா அந்த சாட்சி வந்து கேட்குறாப்புல, இந்த மாதிரி இங்கே பாரு ராகவா, உன் மேலே வந்து நல்ல பேரோட அபிப்பிராயத்தோட உங்கள் அப்பா இருக்காங்கன்னு நானும் பல ட்ரிப் சொல்லிட்டேன். எனக்கு வந்து நீ கொடுக்குற காசு எதுவுமே பற்ற முடியாது. நான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா எனக்கு ஒரு பத்து லட்ச ரூபா வேணும். அதை கொடுத்துட்டேன்னா நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இங்கே பாரு, அவ்வளோ காசுக்கு நான் எங்கே போவேன், என்கிட்டலாம் அவ்வளோ கிடையாது. என்ன கண்மணி உன் பொண்டாட்டி வந்து உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்காரு, உங்கள் அப்பா வந்து ரொம்ப அன்போடு இருக்கார், அடுத்தது நீ தானே எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், ஆனால் நீ வந்து கேட்க மாட்டேங்கிறேல்ல, வீடு உன் கண்மணி உன் பொண்டாட்டி தூங்கிட்டு போல, நான் இப்போ நேராக போய் வந்து கா உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வேண்டாம் வேண்டாம், எனக்கு வந்து அவ்வளோ காசை வந்து நான் வந்து வியாபாரத்தில் இருக்கப்போ வந்து நானே ஐயாயிரம் வாங்கினா விட என் அப்பாட்ட கேட்டு தான் வாங்கணும், அது உன் பிரச்சனை என் பிரச்சனை கிடையாது. நான் இன்னும் ஒரு ஒரு நாள் அவகாசம் தரேன், இல்லைன்னு வச்சுக்கோயேன் நான் தனியாக நான் அடுத்த ட்ரிப் உன்னை பார்க்க வர்ற மாட்டேன், நாலஞ்சு பேரோட சேர்த்து தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. மாறன் வந்து மொட்டை மாடியிலேருந்து பார்க்குறாங்க. ராகவன் ஏதோ வந்து பேசி யாரோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க, டக்குன்னு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. மாறன் வந்து பார்த்தா டக்குன்னு வந்து காரை எடுத்துகிட்டு வேகமாக வந்து ராகவன் கிளம்பி போயிடுறாங்க. என்னடா இது இந்த நேரத்தில் இவன் எங்கே போகிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து டக்குன்னு வந்து மாறன் வேக வேகமாக போகிறாங்க. போயிட்டு வந்து டக்குன்னு சட்டையை மாட்டுறாங்க. வ வீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. எங்கே போகிற அப்படிங்கிறப்ப இந்த நேரத்தில் அப்படின்ற இதோ வந்துடுறேன் இரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சட்டையை மாட்டிட்டு பைக் எடுத்துகிட்டு வந்து ராகவனை தேடி வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. ராகவன் பார்த்தா வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து கையில் வந்து பாட்டிலோட வச்சுட்டு வந்து என்னால் தான் எல்லா பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் ரோட்டில் வந்து கீழே விழுந்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ மாறன் வந்து டக்குன்னு இது நம்ம வண்டி மாதிரி இருக்கே, ராகவன் எங்கே போனான் அப்படின்னு பார்த்தா கீழே விழுந்து கிடக்கேன். டேய் ஏன்டா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னப்ப வந்து எந்திரிடா வாடா, இந்த விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாகி போயிடும் தெரியுமா, அன்னிக்கும் அப்பாவுக்கும் உன் மேலே உள்ள மரியாதையே போயிடும். ஆமாண்டா போகட்டும்டா, என்னால் தானே உன் வாழ்க்கையிலே வந்து நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப பரவாயில்ல விடுடா, இப்போ நீ பண்ணுறது அதை விட பெரிய பிரச்சனை வரும்டா. இல்லைடா அந்த ஆள் வந்துட்டு போனதுலேருந்து வந்து எனக்கு மனசே சரியில்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா பதட்டத்தில் நீயே வந்து எல்லா உண்மையும் சொல்லிடாதடா, எதுவாக இருந்தாலும் நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், இந்த மாறன் இருக்கப்ப நீ ஏன் கவலைப்படுறமா, கிளம்பி போகலாம் அப்படின்றப்ப இல்லை இல்லை விடு நானே வண்டி ஓட்டுறேன், நீ இது வரைக்கும் வண்டி ஓட்டுறதுனால தான் எல்லா பிரச்சனையும் வந்திருக்கு, சரியா, பேசாமல் வண்டி பைக் கார் இங்கேயே இருக்கட்டும், பைக்கில் என் தோளில் கை பிடிச்சிட்டு உட்காருன்னா வேண்டாம் நான் கையை விட்டுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறத கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தோளில் கை போட்டுட்டு வந்து வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. மாறா நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேனா அப்படிங்கிறப்ப நான் ரொம்ப சுயநலமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோ தோணுதுடா அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல விடுறா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியை நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே பார்த்தா தடுமாறி கீழேயே வந்து தூங்கிடுறாங்க. இப்போதைக்கு அண்ணி ரூம் போனால் சரியாக வராது, ஏ அப்பா வராரு அப்படின்னு டக்குன்னு வந்து ராகவன் வந்து தூங்கிட்டு இருந்தவங்க எந்திரிச்சு நிற்கிறாங்க. என்னடா எங்கடா அப்படின்னு, இப்படி சொன்னால் தான் நீ எந்திரிப்ப, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா அவங்க ரூமு மாறன் ரூமுக்கே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. கதவை தட்டினோன்னே வந்து வீரா வந்து பார்க்குறாங்க, இந்த மாதிரி என்ன ஆச்சு, எதுக்காக வந்து மாமா இப்படி கீழெல்லாம் மண்ணெல்லாம் சட்டையாக இருக்குது அப்படின்றப்ப நான் சொல்கிறேன் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முதல்ல வந்து ராகவனை போர்வையை பொத்தி படுக்க வைக்கிறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து கவலையில் இருக்கான், அதான் நான் கவலை இருந்துட்டா இந்த மாதிரி முதல்லலாம் வந்து இவன் தானே வந்து செய்வான், இப்போ என்னடான்னா இவன் சுத்தமாக திருந்திட்டான், ஆனால் கடைசியில் மாமா இப்படி பண்ணுறாரு, என்னவா இருக்கும், ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வீரா வந்து யோசிக்கிறாங்க. பரவாயில்ல நீ என்ன யோசிப்பேன்னு எனக்கு தெரியும், நீ வந்து இங்கே தூங்க வேணாம். ராகவன் வந்து உளர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வீரா வந்து என்னை மன்னிச்சிரு, உன் மேலே வந்து தேவையில்லாமல் பிரச்சனை வந்து என்னால் தானே மாறா உனக்கு அப்படின்னு ஆரம்பிச்சோன்னே வந்து டேய் கொஞ்ச நேரம் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு போர்வையை போத்தி தூங்க வச்சிடுறாங்க. அம்மா என்ன சொல்ல வந்தாருன்னு வீரா வந்து கேட்டப்போ, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உளறிட்டு இருப்பான், அப்படி என்ன கஷ்டம் அவருக்கு அப்படின்னு கேட்டோன்னே, அது நீ தான் வந்து புருஷன் மேலே வந்து கவலை இல்லாமல் இருக்க, எனக்காக அவன் நினச்சிட்டு இந்த மாதிரி தம்பி மேலே அவ்வளோ பாசத்தோடு இருக்கான் விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி ரூமுக்கு வந்து கிளம்பி போகலான்ட்டு போகிறாங்க. போகிறப்ப வந்து Veera Maaran ரெண்டு பேரும் என்னவா இருக்கும் அப்படின்னு மாற்றி மாற்றி யோசிக்கிறாங்க. ஆனால் வீரா வந்து போகாமல் வாசலில் நின்று ஒரு செகண்ட் வந்து பேசுகிறத வந்து கேட்குறாங்க. மாறன் வந்து ஒரு வேளை வந்து வீரா இருக்கப்போ கேட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு ராகவன் பேச வர்றப்ப நீ தூங்கடா, எதுவாக இருந்தால் காலைல பேசிக்கலாம்னு சொல்லி அமைதிப்படுத்தி தூங்க வச்சிடுறாங்க. வீரா வந்து வள்ளியம்மா ரூமுக்கு வந்து தட்டினோன்னே கதவை திறந்தாரு. என்னம்மா இந்த நேரத்தில் வர, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ராகவன் மாமா வந்து எங்கள் ரூமுக்கு வந்திருக்காங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படிங்கிறப்ப இந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னோன்னே, என்ன இவன் ஏதோ பிரச்சனையா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாம் சரியாக போயிடும் காலையில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஒரு இந்த குடும்பத்தில் வந்து எப்போதுமே ஒத்துமையாக இருக்கணுமா, நீங்கள் யாரும் கவலைப்பட மாட்டேங்க, பிரிக்க மாட்டேங்கன்னு எனக்கு தெரியும், கவலைப்படாதீங்க, அப்படியே ஏதாவது பிரச்சனை வந்தாலும் இந்த வீரா வந்து க தம்பிங்க எல்லாரையும் வந்து அண்ணன் தம்பிங்களை சேர்த்து வச்சிருவேன் அப்படிங்கிறப்ப, அது எனக்கு தெரியுமா, உன்னை போய் நான் வந்து சந்தேகப்படுவேன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் சொல்ல வந்ததே வேறு, ராகவன் மேலே வந்து மாறனுக்கு வந்து ரொம்ப பாசம் போல் அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாம்மா வி ராகவனுக்கும் அவன் மேலே பாசம், ரெண்டு பேருக்குமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்குறப்ப வந்து நீங்கள் நிம்மதியாக இருங்க, நம்ம நேரமாச்சு, நம்ம தூங்குவோம், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தூங்கிடுறாங்க. வீராவும் சரி வள்ளியும் சரி. அடுத்து நாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் வந்து நம்ம எப்படி இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்கிறப்ப, மாறா நான் ரொம்ப வந்து என்னை பற்றி மட்டுமே யோசிக்கிறேன்டா, உன்னை பற்றி நான் வந்து உன் வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்காமல் வந்து தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன செய்கிறது பண்ணுறதுன்னு புரியல, கண்மணி என் மேலே வந்து அவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்கா, அவளுக்காக வந்து எந்த உண்மையும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இப்படிலாம் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீராவும் சரி மாறனும் ரெண்டு பேரும் வந்து பைக்கில் வந்து வேலைக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. வீரா வந்து மாறனை வந்து லவ் பண்ண ஆரம்பித்ததுனால வந்து விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. தோளில் கை வச்சுட்டு, ஆமாம் எதுக்காக நீ வந்து சிரிக்கிற, எனக்கு சொல்லிட்டு சிரிச்சேன்னு, ஏன் நானும் சந்தோஷத்தை வந்து பகிரணும்ல ரெண்டு பேர்கிட்டையும், அப்போ தானே வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து புரிஞ்சுக்கலாம் மனசில் அப்படிங்கிறப்ப, அவ்வளோதானே சொல்லுவேன், ஆனால் நீ வந்து வருத்தப்படுவ பரவாயில்லையா அப்படின்னு. முதல்லலாம் வந்து நீ தான் வந்து எங்கேயா விழுந்து கிடப்ப, உங்கள் அண்ணன்லேருந்து நான்லேருந்து அழைச்சிட்டு வருவேன். இப்போ என்னடான்னா உங்கள் அண்ணன் வந்து இந்த மாதிரி இருக்காப்புல, நீ அழைச்சிட்டு வர்றதை பார்த்தா வந்து வெளியில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, நீ வந்து அவ்வளோ நல்லவங்கிற மாதிரி தப்பாக நடிச்சிட மாட்டாங்களா அப்படிங்கிறப்ப, ஏய் நான் யாருக்காகவும் நல்லவன் கெட்டவன்லாம் நடிக்க வேண்டிய அவசியம் இந்த மாறனுக்கு கிடையாது. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, நான் எப்போவுமே வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைப்பேன் அப்படின்னு. அதான் தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ சின்ன பிள்ளைகளெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கலையா அப்படின்றப்ப, யார் நீ நீ வந்து படித்த அதை நாங்கள் பார்க்கலையா, நான் வேணால் வந்து பேசலாமா அப்படிங்கிற, வேணாம் அதை பற்றிலாம் சின்ன பிள்ளைத்தனமாக வந்து பேசக்கூடாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் நான் பைக்கில் வந்துட்டு இருக்கப்ப டக்குன்னு பார்த்தா அந்த பக்கம் வந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க அந்த சாட்சி. அவரை வந்து டக்குன்னு வந்து மாறன் வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே வந்து வீரா வந்து நிப்பாட்டிட்டு, அம்மா எங்கே கிளம்பி போகிறா, கடைக்கு வரலையா, இதுக்காகலாம் வந்து என் மேலே கோவப்படக்கூடாது. வீரா உன் மேலே எனக்கு என்ன கோவம் இருக்குது, நான் போய் நீ போயிட்டு இருக்க கடைக்கு நான் ஒரு நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை திருப்பிட்டு அவனை விசாரிக்கலான்ட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ராகவன் வந்து கேஷ் வந்து பணத்தை வந்து எப்படி அவனுக்கு திருப்பி கொடுக்குறது, அவன் வேற கேட்டிருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தடுமாறி. அப்போ தான் வந்து பணத்தை வந்து கடையில் வந்து ஒவ்வொரு கட்டாக வந்து எண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து லட்சத்தை காசு வந்து எண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த விஷயம்லாம் வந்து இங்கேருந்து பேசாமல் எடுத்தால் மட்டும்தான் ஒரு தீர்வாகும், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து மாட்டிப்போமே அப்படின்னு வந்து கண்மணிக்கு மட்டும் உண்மை தெரியக்கூடாதுங்கிற மாதிரி இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராகவன் வந்து கரெக்டாக வந்து இங்கே தடுமாறிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் கடைக்குள்ளே வந்து வீரா வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போது கரெக்டாக கரெக்டாக வீரா வந்து உள்ளே நுழையிறாங்க. ராகவன் வந்து தடுமாறிட்டு இருக்கதை வந்து பார்க்குறாங்க. வள்ளி வந்து மனசில் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க, இந்த குடும்பம் வந்து எப்போதும் பிரியக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட எல்லாரோட ஃப்ரேமையும் காட்டி வந்து முடிக்கிறாங்க அதிரடியாக எபிசோட.